ஓட்டு போடுற ஒவ்வொருத்தனும் விவரம் ஆயிட்டா அப்புறம் நம்ம எப்படி அரசியல் பண்ணுறது?
தென்னந்தோப்புக்கு போன முதலாளி, ஆத்து பாலத்துக்கு அடியில் சடலங்கள், அதிகாலையில் கண்ட அதிர்ச்சி காட்சி, தடயமில்லாமல் தள்ளாடும் காக்கிகள், தடதடக்கும் சேலம் ஜலகண்டாபுரம். சேலம் மாவட்டம் மேட்டூர் தாலுகா ஜலகண்டாபுரம் சின்னப்பம்பட்டி செல்லும் சாலையில் உள்ளது பனிக்கனூர். இங்கு ராஜரத்தினம் என்பவருக்கு சொந்தமான தென்னந்தோப்பு அமைந்துள்ளது. இதன் அருகே மேம்பாலம் ஒன்று உள்ளது. வழக்கம் போல தோப்புக்கு செல்லும் ராஜரத்தினம் சம்பவ தினமான மூன்றாம் தேதி காலையும் தோப்புக்கு சென்றுள்ளார். அப்போது மேம்பாலத்தின் அடியில் கடும் துர்நாற்றம் வீசவே தோட்ட உரிமையாளர் ராஜரத்தினம் சென்று எட்டி பார்த்துள்ளார். அப்போது அவருக்கு பேரதிர்ச்சி காத்திருந்துள்ளது. அவர் கண்முன்னே அழுகிய நிலையில் ஒரு சடலம் கிடந்துள்ளது. இதையடுத்து அலறி அடித்தபடி ஜலகண்டாபுரம் போலீசாருக்கு தகவல் அளித்துள்ளார். தோப்பின் உரிமையாளர் ராஜரத்தினம் அளித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் ஆய்வு மேற்கொண்டுள்ளனர். அப்போது சுமார் ஐம்பது முதல் அறுபது வயது வரை மதிக்கத்தக்க இரண்டு ஆண்களின் சடலமும் ஒரு பெண்ணின் சடலமும் கிடந்துள்ளது. அருகிலேயே இருசக்கர வாகனம் ஒன்றும் இருந்துள்ளது. அதன் அருகே மது பாட்டிலும் தண்ணீரும் இருந்த நிலையில் சடலங்களில் ரத்தம் உறைந்து காணப்பட்டுள்ளது. இறந்து போன மூவரும் யார், எந்த ஊர் என்பது இதுவரை தெரியவில்லை. உடனடியாக மூன்று சடலங்களையும் அங்கிருந்து அப்புறப்படுத்திய ஜலகண்டாபுரம் போலீசார் அவற்றை பிரேத பரிசோதனைக்காக சேலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மூவரும் கொலை செய்யப்பட்டார்களா அல்லது தற்கொலை செய்து கொண்டார்களா என்பது மர்மமாக உள்ளது. இருப்பினும் கொலைக்கான காரணம் என்னவாக இருக்கும் என பல்வேறு கோணங்களில் போலீசார் விசாரித்து வருகின்றனர். மூவருக்கும் உள்ள தொடர்பு புள்ளி என்ன? மூவரும் உறவினர்களா அல்லது நண்பர்களா? வெளியில் இருந்து யாரோ இவர்களை இந்த கதிக்கு ஆளாக்கியுள்ளார்களா என பல்வேறு கேள்விகள் இந்த சடலங்கள் சுற்றி எழுந்துள்ளது. மேலும் மதுவும் குடிநீரும் வைத்திருப்பதால் அதில் ஏதேனும் விஷம் கலந்து குடித்திருப்பார்களா என்கிற ரீதியிலும் சந்தேகங்கள் எழுந்துள்ளது. அடுத்தடுத்து மூன்று சடலங்கள் ஒரே இடத்தில் மீட்கப்பட்டுள்ள சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.